எல்லோருக்கும் வணக்கம். பேசுவது ROSHAN KAN. நீங்கள் பணம் போட்டு அதை நம்ம எப்படி திரும்ப வாங்குறதுன்னு எல்லோருமே தவியாக தவிக்கிறோம். எந்த வழியிலையாவது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி, தேனி சங்கத்து மூலமாக கிடைக்குமா, திருச்சி சங்கத்து மூலமாக கிடைக்குமா, இல்லை நம்மளுடைய சாத்தூர்கார் ROSHAN KAN மூலமாக கிடைக்குமா, ராமமூர்த்தி சார் மூலமாக கிடைக்குமா, இல்லை வந்து திருச்சிக்காரங்க மூலமாக கிடைக்குமா? திருச்சியிலே ரெண்டு மூணு சங்கம் இருக்குது. ஆக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நல்லா ஒரு கிளவராக ஆட்டை போடுறது நம்ம மாப்பிள்ளை தான். சும்மா சொல்லக்கூடாது. அவர்களுடைய அறிவு நுட்பமும் மதிநுட்பமும் நன்றாக மக்களை ஏமாற்றி ஆட்டை போடுறதுக்கு ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க எடுத்திருக்கிறது என்ன ஆயுதம்? ஆ, சாத்தூர்கார் விடைச்ச காது, சுலகுக்காது. எப்படி அந்த சின்ன பசங்க எனக்கு அடையாளம் தர்றாங்க. அவர் வந்து என்ன செஞ்சார்? கோர்ட்டை கேஸ் கொடுத்தாரா, அட்டாச்மெண்ட் போட்டாரான்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு உண்டான இதை பூராமே வந்து நான் அனுப்பி விட்டேன். அதாவது பெயில் கேன்சலேஷனும் போட்டிருக்கு. அந்த குழுவில் என்னுடைய பங்களிப்பும் கொடுத்துருக்கேன். சட்டக்குழு போராட்டத்தினுடைய குழுவில் நானே என்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கேன். அதுபோல் வந்து அட்டாச்மெண்ட் கேஸு நிறையா கொடுத்துருக்கு. அதில் என்னுடைய பங்களிப்பும் என்னுடைய நண்பர்களின் பங்களிப்பும் உள்ளே கொடுத்துருக்கோம். அதை நான் ஆதாரப்பூர்வமாக இப்போ காமிக்கிறேன். நம்ம நண்பர், நம்ம மாப்பிள்ளை, அதாவது பிரச்சனைகளாயிரம் இருந்தாலும் மாமே மருமகன் அந்த உறவு முறை விட்டு போகுமா? எண்ணூறு வருஷமாக ஆன உறவு முறை விட்டு போகுமா? அதனால் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மாப்பிள்ளை மாருங்க ரொம்ப நல்லவங்க. மாப்பிள்ளை மாரு ரொம்ப கிளவர். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அதாவது இளஞ்சி குரு என்ற குருவையா, அவருக்கு வந்து சொத்து இருக்குது, அதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அவர் இல்லை, அவருடைய சொத்தை விருதுநகரில் இருக்கிற சொத்தை முற்றுகை போராட்டம் பண்ணணும். அதுவும் ROSHAN KAN sir தலைமையிலான முற்றுகை போராட்டம்னு அறிவிச்சிட்டீங்க. நான் அப்படியே அசந்து போயிட்டேன். பரவாயில்லையே, நமக்கு இப்படி தூரம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த என்னுடைய வந்து போலீஸ்காரங்க வந்து என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்க முதல்ல வந்து சூளக்கரை, வச்சக்காரப்பட்டி, அப்புறம் வந்து இது நம்ம E O W, Virudhunagar, Madurai, cyber branch, crime branch எல்லாரும் இந்த மாதிரி போராட்டம். ஆமாம், சரி, எத்தனை பேர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஐநூறு பேர் வருவாங்க அப்படின்னு. இல்லை ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. சரி சார், இப்போ என்ன? இல்லை என்ஹெச்ஆருக்கு நீங்கள் வாட்டில் போராட்டம்னு அறிவித்து யாரும் வந்து ரோட்டு மேலே உக்காந்துட்டா, என்ஹெச் மேலே உட்காந்துட்டா பிரச்சனை ஆயிரும், சிஎம் எங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவார். இப்போ நான் மிகவும் பெருமையை அடைந்தேன். அப்போ என்னடா வந்து ச எனக்கு சைபர் கிரைம்ஸ்லேருந்து வருது, மாமா அவர் நமக்கு அறிமுகமானவர், நீங்கள் போராட்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உள் விஷயம் என்னன்னு தெரியுமா? முதல்ல அவங்க போலீஸ் பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னா எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டு. அது மட்டும் இல்லை, அவனை மிரட்டி ஒரு கோடி ரூபா கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கோடி கேட்டதில் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ வந்து அவர் அவருடைய தலைமை பாலா வந்து திருச்சிக்காரனை உள்ளே இறக்கி விட்டு அதை எப்படியோ ஒரு மாதிரி செட்டப் பண்ணி கொடுக்காதன்னுட்டாங்க. என்ன அப்படி இவங்க மிரட்டி வாங்குற கோஷ்டி எதுக்கு உங்கள் பேரை கெடுத்துக்கிற மாமா, கூறுகிட்ட மாமாவா இருக்கியே, போலீஸ் பெர்மிஷனையே வாங்கலையே, அவங்கள போய் நீ முழுசாக நம்புறியன்னா அப்போ தான் நான் சுதாரிச்சுக்கிட்டேன், ஆஹா இவங்க வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி. அது மட்டுமா நம்ம மாப்பிளமா இருக்காங்க, அடேங்கப்பா இருக்கிற வந்து மாஸ்டர் கிரிமினல்களை பூரா தூக்கி உள்ளே முழுங்கிடுவாங்க. தேனி ரெசார்ட்டில் போய் போய் ஒரு வாரம் பத்து நாள் நல்லா போய் சாப்பிட்ருக்காங்க, பில்லு தரல. அவனும் கேட்டு கேட்டு பார்த்தான், கேட்டு பார்த்து கொடுக்கலன்னொடனே பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே வந்து முற்றுகை போர்னு முன்னாடி உட்காந்துட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. அந்த போலீஸ் கேஸ் ஆனதில் வந்து இவங்க சாப்பிட்டதுக்கு பில்லு தரல, கரைச்சல் பண்ணியிருக்காங்க, கேஸை போட்டாங்க. அந்த கேஸ் நம்பர் என்ன அப்படின்னா அது நூற்றி எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனு மனு ரசீது எண். தகராறு பண்ணி பண்ணின நாள் வந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக இவங்க அது முடிஞ்ச உடனே இப்போ என்ன அப்படின்னா அதை அட்டாச்மெண்ட் இப்போ கொடுத்துட்டாங்க. மாப்பிள்ளை ரொம்ப திறமையாக அட்டாச்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்லி ஹோட்டலை வந்து க்ரீன் ராயல் ஹோட்டலில் பிரச்சனையான உடனே அந்த பாபுங்கிற அந்த ஓனர் அவரை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, அட்டாச்மெண்ட் கொடுக்காங்க. அது எங்கே பிரச்சனை, எங்கே குரங்கணி அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வந்து இருக்குது. குரங்கணி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. இப்போ அதையே அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக யார் யார் இவங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள தான் அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, நீங்கள் சுமார் நூறு பேருக்கு மேலே ஆயிரம் கோடிக்கு மேலே உண்டான சொத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதில் எதை இவங்க அட்டாச்மெண்ட் பண்ணாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் யோசனை, எதுவுமே அட்டாச்மெண்ட் பண்ணலை. சரி, அவங்களுக்கு லாயர் இருக்கா? இல்லை. அந்த மேடம் வந்து வேற கேஸுகளுக்கு அப்பியர் ஆகிறவங்க இவங்களுக்கும் வந்து சொல்கிறத கேட்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வக்காலத்து கொடுத்து தான் வந்து லாயரை அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம அழகர்சாமி சார் தான் அவங்களுக்கு வக்கீலாக இருந்தார். அவர் நான் மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டாரு. அப்போ வேற ஆள் இவங்க கொடுக்கணும், கொடுக்கல இது வரைக்கும். இப்போ என்னுடைய சங்கத்துக்கு ஆரம்பிக்கும் போது அவரை நான் இருக்க சொன்னேன். சரிம்மா சரி சார் அப்படின்னாரு.
இப்போ வந்து விலகி வந்துட்டார். இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே பணம் கிடைக்கணுமா, ஆக்கப்பூர்வமான வேலை செய்யணுமா, அதை ஒழுங்காக செய்யுங்க. இதுவரைக்கும் இவங்க வாங்கின எந்த சொத்தையும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலை. இப்போ நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு குரூப்பாக சேர்ந்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஜூலிபாய் சொத்தை எடுத்து கொடுத்தோம். நீ அட்டை வந்து கொடுத்தியா? இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க வந்து பாலா சாரோட வந்து தொழில் பண்ணுறாங்க. அவங்களோட தொழில் பண்ணாத இளையராஜா, நம்ம நம்ம இளையராஜா சாரு, சார்லஸு, இப்போ இவங்க சொத்தெல்லாம் பார்த்தா அவங்க அவரோட தொழில் பண்ணுறாங்க. பெஞ்சமின், இவங்கெல்லாம் அவரோட தொழில் பண்ணுறாங்க. அந்த சொத்தை அட்டாச்மெண்ட் ஆகாது. இப்போ சார்லஸ் சாரு, இளையராஜா, பெஞ்சமின் இவங்க எல்லாம் வந்து பாலா சாருக்கு கூட தொழில் பண்ண வரல. ஆகையினால் அவங்க சொத்தை வந்து அட்டாச்மெண்ட் கொடுத்துருவார். சரி, அது கேஸ் அப்படி. இப்போ பதினஞ்சு பேர் வந்து பாலா சாரோட வந்து தொழில் பண்ணுறான். பதினஞ்சு பேர் எல்லாமே ரியல் எஸ்டேட். ஏன் அவங்க சொத்தை நீங்கள் வாங்கித்தாங்களே, வாங்கித்தாங்க அதில் அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம். அது மட்டுமா, ஒரு ஐநூறு ஏஜென்ட் இருக்கான். ஒரு ஏஜென்ட்டை வந்து பத்து கோடி கலெக்ட் பண்ணாலும் ஐயாயிரம் கோடி ஆச்சு. அதையும் செய்யலாம். ஆனால் செய்வீங்களானே இல்லை. ஆனால் மக்களை மிகவும் மதிநுட்பமாக சரியாக மயக்கி நீங்கள் வளர்வதற்கு, நீங்கள் மிரட்டி பணம் பிடிப்பதற்கு மக்களை மடையராக்குகின்றார்கள் இந்த தேனி சங்கத்தினர். ஆகையால் ஜாக்கிரதையாக இருங்கள். நான் இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். நம்ம அதாவது நம்ம ஜெயம் ரவி ஒரு படம் எடுத்துறாரு. அது என்ன படம்னா பேராண்மை. நீங்கள் பார்த்துருக்கீங்களோ இல்லையோ, பார்க்கலைன்னா இனிமேல் பாருங்கள். அந்த படத்தில் சரண்யாங்கிறவர் வந்து ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அந்த நடிகையை எப்படியா நம்மளுடைய கமல் சார் வந்து மூன்றாவது சம்சாரமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த அம்மா பேரில் ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்குது. ஒன்று இரண்டு இல்லை, ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்குது. அதை நீங்கள் அட்டாச்மெண்ட்டுக்கு கேளுங்க, அட்டாச்மெண்ட்டுக்கு கேளுங்க. அப்படி வந்துட்டா நமக்கு அசல் அந்த ஐநூறு பேர் கொடுத்த ஆளுக்கு பத்து கோடினா ஐயாயிரம் கோடி, இது ஒரு ஆறாயிரம் கோடி, அசலு வட்டி முழுசாவே கிடைக்கும். முழு அதெல்லாம் மனசில் வச்சு தான் வாய்ஸ் பேசுகிறாரு. இதெல்லாம் ஏன்னா அவர் லாயர் தானே, நாலு பேர்ட்டையும் பேசுகிறவர் வர்றவர், அவருக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், அதான் செய்கிறாரு. ஆகையினால் நீங்கள் மக்களுக்கு நன்மை செய்கிறாப்புல இருந்தால் அதை செய்யுங்க. அது இருக்கட்டும், அவங்க செய்கிறாங்க இல்லை. உங்களுக்கு பணம் கிடைக்கணும்னா நீங்கள் கீழே உள்ள லீடர்ஸ்லேருந்து மேலே உள்ள வந்து சேர்மன் வரைக்கும் உள்ள சொத்தினுடைய டீட்டெயில்ஸ் எடுத்து எனக்கு அனுப்புங்க. நம்மளுடைய சங்கத்தின் சார்பில் அட்டாச்மெண்ட் கொடுப்போம். அட்டாச்மெண்ட் கொடுக்குற நேரம் நீங்களும் வாங்குங்க. அழகர்சாமி சாரை வச்சு தான் நான் கொடுக்க போகிறேன். அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த காசும் கிடையாது. உங்களுக்கு முழு பணம் கிடைக்குமா? என்னுடைய அட்ரஸ் உங்களுக்கு தெரியும். என் வீட்டுக்கு வந்து தபால் அனுப்புங்க. ஆனால் கரெக்டாக இருக்கணும். ஈஸி எடுத்து பாருங்கள். அதில் யாருக்கு வாங்கினா விற்றாங்கிற எல்லா டீட்டெயிலும் வரும். அதோடு வந்து கொஞ்சம் செலவழிங்க. அந்த பத்திர நகல்களையும் எடுத்துடலாம். எடுத்து ப்ராப்பராக கொடுங்க. கொடுத்தாச்சு அப்படின்னா அட்டாச்மெண்ட்டுக்கு கொடுத்துருவோம். இதுதான் என்ன சார், எப்போ சார் கிடைக்கும், எப்போ சார் அப்படின்னா, அதாவது எதுக்குமே உழைச்சா தான் வந்து காசு கிடைக்கும். வீட்டுக்குள்ளே நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்காது. இப்போ எனக்கு ஒரு ஐநூறு பேர் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, சார் நாங்கள் தேனி சங்கத்துக்கு டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்தோம், ஒன்றுமே ஆகலை அப்படின்னு. இப்போ நான் அங்கே ஒன்றுமே ஆகாது. இப்போ வரைக்கும் அவங்க ஒன்று தான், அதை பிடிக்காத ஆளுகளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இனியும் நாங்கள் ஏமாற தயாராக இருக்கோம், எங்கள் தலைவிதி இப்படி தான்னா கொடுங்க. இப்போ நீங்கள் எங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட் பண்ணுற நேரம் வந்து நானும் வாரேன், அவர் லாயருக்கு நம்ம அழகர்சாமி சார்கிட்ட கொடுத்து சங்கத்தின் மூலமாகவே கொடுப்போம். கொடுத்து நம்ம வந்து அட்டாச்மெண்ட்டு இப்போ மாண்புமிகு நீதியரசரும் நேரடியாகவே கொடுங்க, அதை நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறோன்ட்டாரு. ஆக உங்கள் தலையெழுத்து நல்லா இருக்குது, உங்களுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சட்டம் தெரிந்த சட்டத்தை புரிந்து கொண்டு நடப்பவர் இலவசமாக செஞ்சு தரேங்கிறார் இந்த விஷயத்தில். அதுக்காக அவர் இலவச வக்கீல் கிடையாது. அவர் வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாரு. இந்த NEOMAX ஏமாந்தவங்க, பறிபோ வந்து பணத்தை பறி கொடுத்தவங்களுக்காக அவர் வாலண்டியாக வாரேன்னு இருக்காரு. நானும் அவர்கிட்ட பேசிட்டேன். காசு கேட்பீங்கனாலும் நான் கேட்க மாட்டேன், அட்டாச்மெண்ட் கேஸ் கொடுக்கட்டும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் தாங்க நம்ம வந்து கண்டிப்பான முறையில் வந்து அந்த இதை வந்து வாங்க முடியும். அது நீரரசு நீதியரசர் ரொம்ப வேகமாக இருக்கார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. நாங்கள் இல்லை தேனிக்காரங்கிட்ட தான் போய் மண்டிட்டு போவோம்னா அது உங்கள் தலையெழுத்து, அதை நான் மாற்ற முடியாது. நான் வந்து சொல்லத்தான் முடியும். அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து இருக்கிற காசை வச்சு இடைக்கால நிவாரணம் வாங்கிடலாம் ஒன்று. அடுத்ததாக வந்து வட்டி மிச்சம் மிச்சத்தொகையும் ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லியிருக்கோ அந்த சட்டப்படியான வட்டியும் நமக்கு கிடைக்க அந்த சொத்துக்களை பூரா வெளியே எடுத்து நம்ம விற்று வாங்கிடலாம். அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் அசலும் கிடைக்கும், வட்டியும் கிடைக்கும். தைரியமாக வாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா ஜெயிப்போம். அப்படி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு தான் இருப்பேன், நாங்கள் சின்ன பசங்க சொல்கிறத தான் கேட்போம் அப்படின்னா உங்கள் தலையெழுத்தை நான் மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க தொழில் பண்ணுறது ஃபெடரேஷனுங்கிற பேரில் பண்ணுறாங்க, சிக்மாங்கிற பேரில் பண்ணுறாங்க, அதோட ஜாயிண்ட் வென்ஷனுங்கிற பண்ணுங்க. அது மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது பாலா சாரும் கமல் சாரும் சேர்ந்து செய்கிறது, அதனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து உட்குத்து வேலை நிறையா செய்கிறாங்க. தேனி சங்கத்துக்காரங்க நிறையா பொய் பேசுகிறாங்க. இவங்க முழுக்க முழுக்க கம்பெனியுடைய கையால். நீங்கள் அவங்கள நம்புனீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ இடம் வாங்கினா உடனே தீர்வு வந்துடும்னு உங்களை சேர்த்தாங்க. இப்போ வரைக்கும் ஒரு சென்ட்டுக்கு தர முடிஞ்சதா? இல்லை, தர முடியாது. ஏன்னா அது வந்து வந்து டிஆர் செய்ய வேண்டிய பவரை இவங்க நான் செய்கிறேன்னா அது இல்லை, கோர்ட்டே அவங்க இதை பூரா நிரா நிராகரிச்சிருச்சு. அப்போ அப்போ இப்போ வரைக்கும் அவங்க தீர்வு தரலை. நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்து தான் ஏமாந்துருக்கீங்க. இப்போ மாப்பிள்ளை மாதிரி சொல்கிறாங்க, என்கிட்ட பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்கன்னு. ஓகே, ரொம்ப சந்தோஷம், நல்லா நடத்துங்க மாப்பிள்ளை. நீங்கள் இப்போ எல்லாத்தையும் உடனடியாக தீர்வுன்னு சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கியிருக்கீங்க, மிரட்டி வேறு பணம் வாங்கியிருக்கீங்க, அப்புறம் ஸ்பெஷலாக உனக்கு இடம் வாங்கி தரேன்னு பணம் வாங்கியிருக்கீங்க. ரைட்டு, நீங்கள் அதுக்கு கணக்கு கொடுக்கணும், கொடுக்கல. பொதுக்குழு செயற்குழுன்னு எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் என்னமோ மகாசபையை கூட்டுறேன்னு இருக்கீங்க, கூட்டுங்க. அதில் வந்து எலெக்ஷன் வைங்க. இந்த பதினஞ்சாயிரம் பேரில் யாரும் தகுதி இல்லையா? யாரையாவது ஒரு, நானும் உங்கள் சங்க உறுப்பினர் தான், இப்போ வரைக்கும் நானும் உங்களோட உறுப்பினராக தான் இருக்கேன். அதனால் வந்து நானும் கலந்துக்கிறேன். வந்து நாங்கள் எலெக்ஷன் வைங்க, அதில் அந்த பதினஞ்சாயிரம் பேரில் யாராவது வருவாங்கல்ல, வந்துட்டு போகட்டுமே. இப்போ நீங்களாக தான் இருக்கணும். உங்கள் மாமா தலைவர் யார்? சிறிசரன் அப்பா, சிறிசரன் பொருளாளர், நீங்கள் வந்து செயலாளர். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஏன் இருக்கணும்? எலெக்ஷன் வச்சு எல்லாரும் வந்து த தகுதியானால் வரட்டுமே. ஆகையினால வந்து இப்போ எலெக்ஷன்னு வச்சா தலைவர் அவ மாமா, செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் ஸ்ரீசரன். ஏன் நீங்களே வந்துக்கிட்டு இருக்கீங்க? எலெக்ஷன் வைங்களேன், தலைவர் செயலாளர் பொருளாளர்ல வேற வேற ஆள் வரட்டுமே. நீங்களே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் உள்ள கணக்கு என்னங்காவது தெரியட்டுமே. அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க. மகாசபையில் வந்து நாங்கள் எலெக்ஷன் வைக்கிறோம்னு அறிவிங்க. யார் யார் நாமினேஷன் பண்ணி பண்ணணும் பண்ணட்டும். நானும் வாரேன் நானும் வாரேன். வந்து பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்கல்ல, அதனால் வந்து நம்மளும் நிற்போம். நமக்கு வர தகுதியாக இருக்கா இல்லையாங்கிறத அப்புறம் பார்ப்போம். தகுதி இருந்தால் சந்தோஷப்படுவோம், தகுதி இல்லைன்னா வெளியே இருந்து ஆதரிப்போம், உள்ளேயே இருந்து ஆதரிப்போம். ஆ நம்மளுடைய கொள்கை பணம் வாங்கணும், அதுதான். ஆகையால் மக்களே, இதுதான் உண்மை. புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. நம்ம சைடில் வந்து நல்லா ஒரு லீடிங் லாயரு, நம்மளும் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். வாங்க, அட்டாச்மெண்ட்டுக்கு வாங்க, இடைக்கால நிவாரணமும் கேட்போம். கேட்டு நம்மளுடைய பஞ்சத்தை போக்குவோம், நம்மளுடைய இழந்த பணத்தை முழுமையாக மீட்போம் வட்டியோடு. முதல்ல இடைக்கால நிவாரணம், அப்புறம் வட்டி, வட்டியோடு சேர்த்து சட்டப்பூர்வமாக என்ன வட்டியோ அதை வாங்குவோம். ஆகையினால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று இத்தோடு முடிக்கின்றேன். வணக்கம்.